ஆண்டவரும் உலக இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உன்னுடைய வாழ்க்கையிலும் இயேசுவை சுமக்க தீர்மானித்தால் உனக்கும் நல் வாழ்வு உண்டாகும். மிருகங்களில் அதிகம் விரும்பப்படாதது கழுதை. யாராவது கோபத்தில் நம்மை கழுதை என்று சொல்லிவிட்டால் நம் மனம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. ஒரு கிராமத்தில் கழுதை குட்டி ஒன்றை இருவழி சந்தில் ஒருவன் கட்டி வைத்து விட்டு போனான். அவன் நினைத்தான், இந்த கழுதையினால் இனி யாருக்கும் பலனில்லை, இது எப்படியாவது மரித்து போகட்டும் என கட்டி வைத்தான். அந்த கழுதையின் நிலைமையானது விரும்பும் இடத்துக்கு போக முடியாது, விரும்பும் ஆகாரம் சாப்பிட முடியாது, அதை பராமரிக்க யாரும் இல்லை, அருகில் யாரும் வர முடியாமல் நாற்றம் எடுக்கும் நிலைமை. இன்று அநேக மனிதர்களும் இப்படி தனித்து விடப்பட்ட நிலைமையில்தான் உள்ளனர். கழுதையின் நினைவு, என் கட்டுகளை யார் அவிழ்ப்பார்கள், எனக்கு எப்போது விடுதலை கிடைக்கும், மற்ற மிருகங்களைப் போல என் நிலை எப்போது மாறும் என ஏங்கி நிற்கிறது. அப்படிப்பட்ட கழுதையைத்தான் இயேசு பார்த்தார், மனதுருகினார். இயேசு சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், அதில் பிரவேசித்த உடனே மனுஷர் ஒருவரும் ஒரு காலம் ஏறி இராத ஒரு கழுதை குட்டி கட்டி இருக்க காண்பீர்கள், அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். மாற்கு பதினொன்று இரண்டு. ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று யாராவது உங்களிடத்தில் கேட்டால், இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், உடனே அதை இவ்விடத்துக்கு அனுப்பிவிடுவான் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார். மாற்கு பதினொன்று மூன்று. அவர்கள் போய் வெளியே இரு வழி சந்தில் ஒரு வாசல் அருகே கட்டியிருந்த அந்த குட்டியை கண்டு அதை அவிழ்த்தார்கள். மாற்கு பதினொன்று நான்கு. அப்பொழுது அங்கே நின்றவர்களில் சிலர், நீங்கள் கழுதை குட்டியை அவிழ்க்கிறது என்னவென்று கேட்டார்கள். மாற்கு பதினொன்று ஐந்து. இயேசு கற்பித்தபடியே அவர்களுக்கு சீடர்கள் உத்தரவு சொன்னார்கள். அப்பொழுது சீடர்களை போகவிட்டார்கள். மாற்கு பதினொன்று ஆறு. இயேசுவிடம் அந்த கழுதை வந்தபோது கட்டப்பட்ட நிலை மாறியது, நாற்றம் எடுக்கும் நிலை மாறினது. கழுதைக்கு வஸ்திரங்களை போட்டார்கள். இயேசு அதன் மேல் ஏறினார். யாருக்கும் பிரயோஜனம் இல்லாத கழுதைதான் இயேசுவை சுமக்கும் கழுதையாய் மாறினது. அநேகர் தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள். வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள். மாற்கு பதினொன்று எட்டு. இயேசுவை சுமக்க ஆரம்பித்த போது கழுதைக்கு புது வாழ்வு வந்தது. என்றைக்கு நீ இயேசுவை சுமக்க ஆரம்பிக்கிறாயோ அன்று உங்களுக்கும் உயர்வு வரும். பழைய ஏற்பாட்டில் ஒரு சம்பவம் நடந்தது. அது என்னவென்றால், கர்த்தருடைய தூதனானவர் உருவின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்து கொண்டு வழியிலே நிற்கிற கழுதை கண்டு வழியை விட்டு வயலிலே விலகி போற்று. கழுதையை வழியில் திருப்ப பிலேயாம் என்னும் தீர்க்கதரிசி கழுதையை அடித்தான். எண்ணாகமம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று.
ஒரு தீர்க்கதரிசியால் பார்க்க முடியாத தூதனை யாருக்கும் வேண்டாத கழுதையால் பார்க்க முடிந்தது. உடனே கர்த்தர் கழுதையின் வாயை திறந்தார். அது பிலேயாமை பார்த்து, நீர் என்னை இப்பொழுது மூன்று தரம் அடிக்கும்படி நான் உனக்கு என்ன செய்தேன் என்றது. எண்ணாகமம் இருபத்தி இரண்டு இருபத்தி எட்டில் கர்த்தருடைய தூதனானவர் பிலேயாமை நோக்கி, நீ உன் கழுதையை இதனோட மூன்று தரம் அடித்ததென்ன? உன் வழி எனக்கு மாறுபாடா இருக்கிறதினால் நான் உனக்கு எதிராக புறப்பட்டு வந்தேன். எண்ணாகமம் இருபத்தி இரண்டு முப்பத்தி இரண்டு. கழுதை என்னை கண்டு இந்த மூன்று தரம் எனக்கு விலகிற்று, எனக்கு நீ விலகாமல் இருந்ததினால் இப்பொழுது நான் உன்னை கொன்று போட்டு கழுதையை உயிரோடே வைப்பேன் என்றார். எண்ணாகமம் இருபத்தி இரண்டு முப்பத்தி மூன்று. யாருக்கும் வேண்டாதவனா இருக்கிறேன் என கவலைப்பட வேண்டாம். இயேசுவை சுமக்க பார்க்க உனக்கு வாய்ப்பு கிடைத்தால் அதை மிகப்பெரிய பாக்கியமாய் நினை. சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூறு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரு. இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதியுள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேல் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார். சகரியா ஒன்பது ஒன்பது. இந்த தீர்க்க தரிசன வார்த்தை வேதத்தில் எழுதியிருக்கிறது. தேவனின் வாக்கு நிறைவேற எல்லாராலும் வெறுத்து ஒதுக்கப்படுகிற நிலைமை சில சமயங்களில் ஏற்படலாம். ஆனால் பொறுமையோடு காத்திரு. யாருக்கும் தேவையற்ற நீதான் இயேசுவுக்கு வேண்டும். இயேசு கழுதையின் மேல் ஏறின போது கழுதைக்கு வாழ்வு வந்தது, மதிப்பு வந்தது. உன்னுடைய வாழ்விலும் இயேசுவை சுமக்க தீர்மானித்தால் உனக்கும் நல்வாழ்வு உண்டாகும். ஆமேன். தேவன் தாமே இந்த வார்த்தைகளினால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. Praise God.